ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து ஈஸியான ஒரு blouse கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் blouse தான் நான் வந்து கட்டிங் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கிளாத்தை இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. அதாவது நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து கருப்பகுதி இருக்க மாதிரி நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. எப்பயுமே கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். ப்ளவுஸோடைய பேக் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். இருக்கிற அளவை அப்படியே எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து கீழே இந்த இடுப்பு வரைக்கும் இதை லைட்டாக மட்டும் இப்படி இழுத்து அளவு எடுத்துக்கோங்க. பதிமூன்றை வந்து வருது. பதிமூன்றை இங்கே வச்சுட்டு பேக் நெக்கு வந்து பார்த்தோம்னா எட்டே முக்கால் வந்து இருக்குது. ஆம்ஹோல் உயரம் அடுத்தது பார்க்கணும். ஆம்ஹோல் உயரம் பார்க்க ப்ளவுஸை நம்ம பக்கம் இழுத்து வச்சுட்டு பதிமூன்றைய கீழே வச்சுட்டு ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ இருக்குன்னு வந்து செக் பண்ணுங்க. இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு ஆம்ஹோல் உயரம் வந்து இருக்குது. ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது இப்போ இந்த ப்ளவுஸில் இருந்து இந்த ஸ்லீவ் வளைவு இருக்குல்ல, அதை வந்து செக் பண்ணுங்க எவ்வளோ இருக்குன்னு. நமக்கு ஏழரை இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. அடுத்தது ஷோல்டர் வந்து இந்த சைடு வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச் வந்து இருக்குது. இப்போ இந்த அளவு மட்டும் எடுத்துட்டு நம்ம வந்து மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். பேக் ஹைட்டு பதிமூன்றரை இருக்குது. ஷோல்டர் தையல் கரைன்னு சேர்த்துனா பதினாலாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். பதினாலு இங்கே மார்க் பண்ணிவிட்டு டேப் அப்படியே வச்சுக்கோங்க. ஆம்ஹோல் உயரம் அஞ்சே முக்கால் அதையும் மார்க் பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் பேக் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால். இதை மூணையும் மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக் ரவுண்டு வந்து இந்த ப்ளவுஸ்க்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றது செஸ்ட் ரவுண்டை பொறுத்து வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸோடைய இந்த சைடு வந்து ஹூக் இருந்ததுன்னா எஜ்ஜிலேருந்து எடுங்க. வி பட்டி இருக்குன்னா இப்படி விட்டுட்டு அளவிடுங்க. எனக்கு வந்து ஹூக் வந்து இருக்குது, அதனால நான் என்ன பண்ணுறேன், இந்த இதுலேருந்து இதை லைட்டாக இப்படி இழுத்து அளவெடுத்துக்கிறேன். ஒன்பதே கால் வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து இருக்குது. அப்போ இந்த ப்ளவுஸ்க்கு நெக் ரவுண்ட் அப்படின்றது நம்ம ரெண்டரை வச்சோம்னா போதும். நெக் ரவுண்டு வந்து ரெண்டரை வந்து வச்சுக்கிறேன். ஷோல்டர் வந்து ரெண்டரை இருக்குது, ப்ளஸ் முக்கால் இன்ச் தையலுக்கு சேர்த்தா மூணே கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள், அதை அப்படியே இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ரெண்டரை வச்சனால இங்கேயும் சேம் ரெண்டரை வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டே முக்கால் வைக்கலாம். எனக்கு ரெண்டரையே வந்து போதும். செஸ்ட் ரவுண்டு வந்து நம்ம ஒன்பதே கால் எடுத்தோம். அந்த ஒன்பதே கால் இங்கேருந்து இதை அப்படியே வச்சுக்கோங்க. அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக அதே ஒன்பதே காலை இங்கே அப்படியே வச்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச் தையலுக்கு வந்து விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம்.
அடுத்தது ஆம்ஹோல் வளைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேல் அல்லது சிடி அந்த மாதிரி வச்சுட்டு இதை வளைவு வந்து எடுத்துக்கங்க. ஷோல்டர்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சை விட்டுட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணலாம். நமக்கு வந்து ஏழரை வந்து வந்தது ஆம்ஹோல் ரவுண்டு. இப்போ செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக வந்து இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த லைனை இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம். லைனை மேலே ஏற்றிட்டு மறுபடியும் வந்து இந்த ஸ்கேல் வச்சுட்டு ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இங்கேருந்து செக் பண்ணும்போது எவ்வளோ வருது அப்படின்றத பார்த்துக்கலாம். ஏழரைக்கு ஏழே முக்கால் வந்து வருது. அப்போ இன்னும் ஒரு கால் இன்ச் அதிகமாக தானே இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், ஷோல்டரில் ஒரு கால் இன்ச்சை இப்படி கிராஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு கீழே அரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே இருந்து செக் பண்ணி பார்த்தா இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழரை வந்து இருக்குது. பேக் நெக் வந்து ரவுண்ட் நெக் தான், அதனால் அதை அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் இடுப்பளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். இடுப்பை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. இடுப்பளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ஏழரை வந்து இருக்குது. இதை மடிக்கும்போது ஈவனாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ செக் பண்ணும்போது நமக்கு எட்டு இன்ச்சே வந்து இருக்குது. எட்டு ஒரு இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாட்டுக்காக வந்து எடுத்துக்கலாம். அதாவது முக்கால் இன்ச் அல்லது ஒரு இன்ச் எடுத்தால் போதும். எட்டு எட்டு ஒரு இன்ச் டாட்டுக்கு எடுத்தோம்னா ஒன்பது இன்ச். இதை ரெண்டாக மடிச்சிட்டு சென்டர் பண்ணுங்க. டாட்டுடைய உயரம் அப்படின்றது ஒரு நாலு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் ஒரு கிராஸ் வந்து வருது. அதனால் பெருசாக நமக்கு இடுப்புக்கும் இதுக்கும் செஸ்ட்டுக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லாததுனால இப்போ இதை கட் பண்ணிடலாம். அடுத்தது ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவை நான் வந்து ஈவனாகவே வந்து மடிச்சுக்கிறேன். ராயேஜ் இருந்தால் இங்கே லைன் போடுங்க, அப்படின்னா நான் வந்து அரை இன்ச் லைன் மட்டும் வந்து எடுத்துக்கிறேன் மடித்து தைக்கிறதுக்காக. இப்போ நம்ம ஸ்லீவோடைய லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம்.
ஸ்லீவை நல்லா நேராக எடுத்துட்டு ஸ்லீவ் லென்த் ஸ்லீவ் லென்த் அப்படின்றது அஞ்சரை வந்து இருக்குது. ஒரு இன்ச் வந்து இறக்கம் கேட்டாங்க, அதனால் ஆறரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஆறரை ப்ளஸ் ஷோல்டர் இங்கே தையலுக்காக சேர்த்துனா ஏழு இன்ச் வந்து வருது. அப்போ நான் ஏழு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மேலேருந்து கீழே மூன்றரை இன்ச் கை கீழ் உயரம் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ எடுத்தோம், ஏழரை வந்து எடுத்தோம். அந்த ஏழரையை இதில் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு. ஸ்லீவ் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். நான் அப்படியே ப்ளவுஸை வச்சே மார்க் பண்ணிக்கிறேன் ஸ்லீவ் ரவுண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச் தையலுக்கு. ஆம்ஹோல் வளைவு வந்து அப்படியே இப்படி ஃப்ரீ ஹேண்டாக எடுத்துக்கங்க. ஆம்ஹோல் டெப்த்து இதிலிருந்து ஒரு கீழே அரை இன்ச் இறக்கம் கொடுத்து எடுத்துக்கலாம். ஸ்லீவை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் டெப்த் வந்து கொடுத்துக்கலாம். முன்பக்கம் தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது இது வந்து கிராஸ் கட்டிங்கில் தான் இருக்குது. நம்ம கிராஸ் கட்டிங் வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் இப்போ இந்த சைடு போட்டுங்க. இந்த ஸ்லீவ் கட் பண்ணோம்ல, இந்த இதில் இருந்து கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். பேக் பீஸை இதில் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ அவுட்டர் லைன் எல்லாமே வந்து மார்க் பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் நெக்கு வந்து இந்த ஸ்லீவ் கட்டிங்கில் போகாமல் கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கணும். ஷோல்டருக்கு அரை இன்ச் விட்டுட்டு இந்த மாதிரி இப்படி செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்கில் போகலை. அப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து கட்டிங் பண்ண ஆரம்பிக்கலாம். இதனுடைய மார்க்கிங்கை இப்படி மேலே தள்ளி பண்ணிக்கலாம். சைடு மார்க்கிங் இருக்கிற அளவு என்னவோ அதை அப்படியே பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் வளைவு, ஷோல்டர் அதெல்லாமே இருக்கிற அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேக் பீஸ் எடுத்துடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலான்னா, நம்ம ஆம்ஹோல் உயரம் போட்டோம்ல, அதை அப்படி லைட்டாக கீறி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு வந்து அதனுடைய மார்க்கிங் வந்து தெரியும். அதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் ஆம்ஹோல் டெப்த் இதிலிருந்து இப்படி எடுத்துக்கலாம்.
ஃப்ரண்ட் நெக்குக்கு நேராக ஒரு லைன் போட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட் நெக்கு இந்த ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் செக் பண்ணிக்கலாம். blouse அப்படி நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஷோல்டர்லேருந்து இந்த டேப்பை வச்சுட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே முக்கால் அவ்வளோதான் இருக்குது நமக்கு நெக்கு. நான் வந்து ஒரு அஞ்சே முக்கால் வந்து போட்டுக்கிறேன். இது அப்படியே நம்ம வந்து ஆம்ஹோல் சாரி ஃப்ரண்ட் நெக் அந்த டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இந்த சென்டரையும் இந்த ஷோல்டரையும் மடிச்சுக்குங்க. இதிலிருந்து இது வரைக்கும் லைட்டாக இழுத்து வந்து பார்த்துக்கலாம். இழுத்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ரெண்டே முக்கால் வந்து இருக்குது. அந்த இருக்கிற அளவை அப்படியே எடுத்துக்கங்க. இங்கே வந்து நம்ம நெக் ரவுண்ட் ரெண்டரை வச்சோம்ல, அதை மார்க் பண்ணிவிட்டு சென்டர் டாட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்னே கால் ஒன்னே கால் வந்து நான் போட்டுக்கிறேன். ஏன்னா சின்ன சைஸ் தானே, அதனால் ஒன்னே கால் வந்து போட்டால் போதும். இதை ஸ்கேல் வச்சுட்டு இந்த கிராஸ் வந்து பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஒன் இன்ச் we மாதிரி வந்து போட்டுக்கோங்க. டாட் உயரம்லாம் நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது வந்து பார்த்துக்கலாம். நெக்கு வந்து லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இங்கே ஒரு கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பட்டி நம்ம வழக்கம் போல தான் கட் பண்ண பீஸ்லேருந்து பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பீஸோட பேக் பீஸ் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் கரப்பகுதி ஈவனாக இருந்தால் கரப்பகுதி எடுத்துக்கங்க, ஈவன் இல்லைன்னா கரப்பகுதியை விட்டுருங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் லைன் வந்து போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த கிராஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. மூணு இன்ச் வந்துருக்கு. அந்த மூணு இன்ச்சை அப்படி இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த சைடு இருக்கக்கூடிய கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அஞ்சே முக்கால் வந்து இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்துனா ஆறே கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ஒரு அரை அரை இன்ச் வந்து அதிகமாக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரங்கிறது ரெண்டே முக்கால் இருக்குது, நான் மூணு போட்டுக்கிறேன். ரெண்டாவது பட்டி உயரம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும், நான் ரெண்டே கால் எடுத்துக்கிறேன். மூணாவது பட்டி உயரம் மூணு இன்ச் இருக்குது, அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்லேருந்து கீழே இந்த லைன் வரைக்கும் எடுத்துக்கங்க. எட்டு இன்ச் இருக்குது. இந்த வளைவை கட் பண்ணி விட்டுட்டு ஒரு எட்டரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். எட்டரை அல்லது ஒன்பது வந்து எடுத்துக்கங்க. ஒரு இன்ச் சேர்த்து எடுத்துக்கங்க. இது வந்து பட்டன் பீஸ்க்காக எடுத்துக்கலாம். அடுத்தது கிராஸ் பீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. கிளாத் அப்படி ஓப்பன் பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட் இல்லாமல் வந்து வரும். இப்போ மெயின் கிளாத் மேலே வச்சு நம்ம கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். மெயின் கிளாத்தில் நம்ம பக்கம் ஃபோல்டிங் வச்சுக்கோங்க. நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து கரப்பகுதி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் இங்கே வச்சுட்டேன், பேக்கை இந்த சைடு வந்து போட்டுட்டேன். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷார்ட் ஸ்லீவாக தான் இருக்குது. இந்த சைடு நம்ம எடுத்துக்கலாம். பட்டியை நம்ம இந்த சைடு எடுத்துக்கலாம். இது நல்லா ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி வந்து வச்சிட்டேன். அப்படி வச்சுட்டா பட்டியை இந்த சைடு கூட எடுத்துக்கலாம். எங்கிட்டு நமக்கு கிளாத் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க.